ம.இ.கா இந்திய சமுதாயத்தை அழிவு பாதைக்கு எப்போதும் கொண்டு செல்லாது என்று டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் உறுதி கூறினார். மலேசிய இந்தியன் காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டில் உள்ள இந்தியர்களை ஒருபோதும் அழிவு பாதைக்கு கொண்டு செல்லாது. நாடு சுதந்திரம் அடைந்தது முதல் இன்னமும் இந்தியர்களின் மேம்பாட்டிற்கு அயராது உழைத்து வருகின்றது. இன்று சுங்கை சிப்போட் மாநாட்டு மண்டபத்தில் பேரா மாநில ம.இ.கா எழுபத்தி எட்டாவது மாநாட்டை தொடக்கி வைத்து உரையாற்றிய போது அதன் தேசிய தலைவர் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் இவ்வாறு பேசினார். ம.இ.கா பிரதிநிதிகள் அரசாங்க பொறுப்புகளில் இல்லை என்றாலும் இந்திய சமுதாய எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது என்றார். நாட்டில் உள்ள இந்தியர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு அயராது பாடுபட்டு வரும் ம.இ.காவை குறை சொல்லும் கூட்டம் இருக்கத்தான் செய்யும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எங்களின் குறிக்கோள் எதிர்காலத்தில் இந்தியர்களின் நலனை கருத்தில் கொண்டு உழைப்பை முன்வைத்து செயல்படுவோம். இந்தியர்களின் மேம்பாட்டிற்கு ம.இ.கா முன்னெடுத்துள்ள திட்டங்களுக்கு ம.இ.கா தலைவர்களின் பங்களிப்பு மிகவும் அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார். பதவிகளை வைத்துக் கொண்டு சேவையும் வழங்காத தலைவர்களுக்கு பதில் ஒருங்கிணைப்பாளர்களை நியமனம் செய்து சேவைகள் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் ம.இ.கா தேசிய துணைத் தலைவர் டத்தோ எம் சரவணன் உட்பட ம.இ.கா உதவி தலைவர்கள், மத்திய செயலவை உறுப்பினர்கள் உட்பட சுமார் அறுநூறு பேராளர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.